அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அம்மையப்பரை வணங்குகிறேன், பேரில் தருவாயே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமோ நாராயணாயா. பக்த கோடிகளுக்கு வணக்கம். கோகுலாஷ்டமி அன்று தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் உள்ள ஆண்டித்தோப்பு என்ற இடத்தில் என் வீட்டில் கிருஷ்ண பெருமானுக்கு பூஜை செய்யலாம் என்று என் வீட்டில் சொன்னேன். என்னுடைய மனைவி அவர்கள் சேமியா பாயாசம் செய்து கொடுத்தார்கள். ரங்கநாதர் போட்டாவிற்கு முன்பாக சுரக்காய் இலையின் மீது அந்த சேமியா பாயாசத்தை கொஞ்சம் வைத்தேன். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு வந்து பார்த்தேன், அங்கே ரங்கநாதருடைய உருவம், அவருடைய கண், மூக்கு, வாய், தலை அனைத்தும் அங்கே அந்த பாயாசத்தில் காட்சி கொடுத்தது. என்ன எனக்கு நினைவுக்கு வருகிறது என்று சொன்னால், ஆல மாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்து அரவணையான் கோல மாமணியாரம் முடிவு எல்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்று திருப்பாணாழ்வார் பாடியிருப்பார். மாமரத்தின் இலையிலே காட்சி கொடுத்தார் என்று ஆழ்வார்கள் சொன்னதைப் போல் இந்த கலியுகத்தில் சுர இலையின் மீது அரங்கத்து அரவணையான் காட்சி கொடுத்திருக்கிறார். பக்த கோடிகளே, இதை வீடியோவாகவும் போட்டோவாகவும் பதிவு செய்து உங்களுக்கு இதை பதிவிடுகின்றேன். மீண்டும் அடுத்த அதிசயத்தில் சந்திக்கின்றேன். வணக்கம், நன்றி.